உலக புகழ்பெற்ற அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற இன்னும் ஒரு வார காலமே உள்ள நிலையில் அதற்கான ஏற்பாடுகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. ஜல்லிக்கட்டு போட்டி தமிழர்களின் பாரம்பரியமிக்க வீர விளையாட்டுப் போட்டிகளில் ஒன்றாகும். ஜல்லிக்கட்டு போட்டிகள் பொங்கல் பண்டிகையின் போது மாநிலத்தின் பல்வேறு இடங்களில் நடைபெறும். இதில் மதுரை மாவட்டத்தில் உள்ள அவனியாபுரம், பாலமேடு, அலங்காநல்லூர் ஆகிய இடங்களில் நடைபெறும் ஜல்லிக்கட்டு போட்டிகள் உலக பிரசித்தி பெற்றதாகும். அதன்படி இந்த ஆண்டிற்கான ஜல்லிக்கட்டு போட்டி வரும் 14ஆம் தேதி அவனியாபுரத்திலும், 15ஆம் தேதி பாலமேட்டிலும், 16ஆம் தேதி அலங்காநல்லூரிலும் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறும் என மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. இதை அடுத்து மதுரை மாநகராட்சியின் சார்பில் அவனியாபுரத்தில் ஜல்லிக்கட்டு போட்டி நடத்த 54,26,000க்கு ஒப்பந்தம் போடப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகிறது. கால்நடை பரிசோதனை மையத்தில் தடுப்பு வேலி, விழா மேடை, குடிநீர் மேடை, சாலை இருபுறமும் பார்வையாளர்களை தடுக்கும் வேலி, சாலையை சீரமைப்பது உள்ளிட்ட பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அவனியாபுரம் ஜல்லிக்கட்டுக்கு இன்னும் ஒரு வார காலமே உள்ள நிலையில் அதற்கான ஏற்பாடுகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது.